இந்த லட்டை வந்து ஒரு கொச்சைப்படுத்தி பீஃப் லட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பேர் வந்துருச்சு. இப்போ இதுக்கும் ஜாதக ரீதியான காரணங்கள் என்னன்னு பார்த்தா, இப்போ புதன் அப்படின்னா லட்டுக்கு காரக கிரகம் புதன், பெருமாள் புதன், சூரியன் மலை, கேது கூட சேர்ந்து கெட்டு போயிட்டார். அப்போ அதனால தான் இந்த லட்டு சார்ந்த பிரச்சனை வந்து இந்த புரட்டாசி மாசத்துல வந்திருக்குது. இப்போ இந்த லட்டு பிரச்சனை ஏன் ரொம்ப பெருசாக போய் ரொம்ப வைரலாக இருக்குது அப்படின்னா, இப்போ புதன் வந்து கன்னி ராசியில் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம். அப்போ அந்த புதன் வலுவான புதனா இப்போ கன்னி ராசியில் இருக்குது கேது கூட சேர்ந்து. இப்போ எப்போ வரைக்கும் இந்த இஷ்யூ வந்து ரொம்ப வைரலாக போகும்னா, இந்த முற்போக்கு கூட்டணி, இந்த 3 கிரகங்களின் கூட்டணி எப்போ முறியுமோ அது வரைக்கும் இது வைரலாக போகும். அப்போ இப்போ அரசியல் ரீதியாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, இப்போ ஆல்ரெடி ஆய்வுகள் எடுத்து டெஸ்ட்டுக்கெல்லாம் போய் ரிசல்ட்டே வந்துருச்சு. என்ன அப்படின்னா இது ட்ரூ தான், உண்மை தான். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானத்தில் வழங்கப்படுற லட்டுல வந்து விலங்கோட கொழுப்பு சேர்த்ததா வந்து ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அதுக்கும் ஜாதக ரீதியான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
இப்போ திருப்பதி லட்டு உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி லட்டு, அதாவது ஒரு நாளைக்கு 5 லட்சம் லட்டுக்கு மேலே விநியோகம் ஆகிட்டுருக்கு. வருஷத்துக்கு பலாயிரம் கோடி ரூபாய் வந்து ரெவன்யூ வந்துட்டுருக்கு இந்த லட்டில். அப்போ இதில் வந்து இப்போ வந்து ஒரு நேம் ரிப்பேர் ஆகி இந்த லட்டை வந்து ஒரு கொச்சைப்படுத்தி பீஃப் லட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பேர் வந்துருச்சு. இப்போ இதுக்கும் ஜாதக ரீதியான காரணங்கள் என்னென்னு பார்த்தா, இப்போது புரட்டாசி மாதம்தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதி. அப்போ கரெக்டாக புரட்டாசி பிறந்து புரட்டாசி 1ங்கும் போது தான் இந்த இஷ்யூ வந்து வெடிக்குது. இப்போது புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் வந்து கன்னிராசியில் பிரவேசிக்கிற மாதம். இப்போ ஆல்ரெடி வந்து கன்னிரா ராசியில் கேது பகவான் போயிட்டுருக்கிறாரு. அப்புறம் பத்தாவதுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதி புத பகவானும் இந்த கன்னிராசிக்குள்ளே வர்றாரு. அப்போது பார்த்தா இந்த செப்டம்பர் 20 டு அக்டோபர் 20 இந்த ஒரு மாத காலகட்டத்தில் புதன், சூரியன், கேது இந்த 3 கிரகங்களின் நினைவு வந்து இந்த கன்னியா ராசியில் நிகழுது. இப்போது இந்த லட்டு பிரச்சனைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா, இப்போது புதன் வீடு, புதன் அப்படின்னாலே பெருமாள். அப்போ கன்னிராசியின் அதிபதி புதன், புதன்னா பெருமாள், அதனால் பெருமாள் கோயில் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. கேது அப்படின்னா வழக்கு, அப்போ அதனால் இது ஒரு ப்ராப்ளம். அடுத்து சூரியன் அப்படின்னா மலை, அப்போ மலை மேல் இருக்கும் பெருமாள் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு கேஸ் போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் கன்னிரா ராசி வந்து 6வது ராசி, காலபுருஷனுக்கு 6வது ராசி. அதுவும் இல்லாமல் புரட்டாசி மாதம் வந்து தமிழ் மாதத்தில் 6வது மாதம். அப்போ 6 அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம், அதாவது கடன் நோய் வழக்கு ஸ்தானம் தான் 6. அப்போ வழக்கு ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல இந்த முற்போக்கு கூட்டணி கிரகங்களின் கூட்டணி நடக்கிறதுனால ஒரு வழக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ புதன் அப்படின்னா லட்டுக்கு காரக கிரகம் புதன், அப்போ நெய்க்கு காரக கிரகம் புதன், பெருமாள் புதன், சூரியன் மலை. இந்த கன்னியா ராசி புதன் அப்படிங்கிறது மலை மேல் இருக்கும் பெருமாள். அப்போது இந்த கன்னியா ராசியில் இந்த புதன் வந்து அஸ்தங்கம் ஆயிட்டார் சூரியன் கூட சேர்ந்து. பத்தாவதுக்கு ஆட்சி உச்ச மூல திரிகோணமாக இருக்கிறாரு, ப்ளஸ் கேது கூட சேர்ந்து கெட்டு போயிட்டார். அப்போ அதனால தான் இந்த லட்டு சார்ந்த பிரச்சனை வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்திருக்குது. அப்போ ஜாதகரியான காரணங்கள் என்னன்னு பார்த்தா இந்த புதன் சூரியன் கேது இணைவு தான் இந்த திருமலை திருப்பதியில் இருக்கிற இந்த லட்டு சம்பந்தமான ஒரு பிரச்சனை, ஒரு அவப்பெயர் ஏற்பட காரணம்.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா இந்த ஜாதக ரீதியாக போன வருஷமும் ஏதாவது இஷ்யூ நடந்திருக்கணும்ல?
இப்போது பார்த்தா இந்த புதன் சுக்கிரன் கேது இணைவு தான் இந்த லட்டு சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ போன வருஷம்னு பார்த்தா 2023 இதே மாதிரி துலாம் ராசியில் புதன் கேது சூரியன் இணைவு நடந்திருக்கும். அப்போ வந்து என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, இதே மாதிரி திருப்பதியில் வந்து லட்டு தயாரிக்கிறதுக்கு ஆட்கள் எடுக்கிறதாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு. அப்போ அதில் வந்து கண்டிஷன் என்ன போட்டிருந்தாங்கன்னா, அவங்க வந்து வைஷ்ணவ பிராமணர்களாக இருந்தால் மட்டும்தான் அப்ளிகேஷன் போட முடியும்னு போட்டிருந்தாங்க. இதை ஒரு இஷ்யூவாக பண்ணாங்க. ஏன் வந்து லட்டு தயாரிக்கிறக்கு ஆள் எடுக்கிறதுக்கும் ஜாதியும் ஏன் சம்மந்தப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி இந்த லட்டு சார்ந்த பிரச்சனை வந்து போன வருஷமும் இந்த 2023 நடந்துச்சு.
இப்போ 2022 ஏதாவது நடந்துச்சா?
அப்போ 2022 பார்த்தா விருச்சக ராசியில் இதே மாதிரி புதன் சூரியன் கேது இணைவு வந்திருக்கும். அப்போ வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, பிளாஸ்டிக் பைகள் பொருட்கள்லாம் வந்து ஒழிச்சாங்க. ஆனால் வந்து லட்டு விநியோகம் விற்கிற கவர் மட்டும் எப்படி வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கலாம், அப்போ அது வந்து துணிப்பை இல்லைன்னா பேப்பர் அந்த மாதிரி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்போவும் லட்டு சார்ந்த ஒரு இஷ்யூ வந்துச்சு.
இப்போ 2021 என்ன நடந்துச்சு?
ஓகே, அப்போ பார்த்தா அதுக்கு முன்னத்த வீடான தனுசில் இதே மாதிரி சூரியன் புதன் கேது இணைவு நடக்கும்போது என்ன மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா, இந்த கர்நாடகா மில்க் ப்ரொடியூசர்ஸ் ஃபெடரேஷன் அங்கே வந்து இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, நந்தினி கம்பெனி அவங்களோட நெய் தான் வந்து லட்டு தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, ஏன் வந்து மற்ற நெய் பயன்படுத்துறதில்ல? அப்போ இதுக்கும் வந்து அரசியலுக்கும் ஏதாவது இது இருக்கா, இல்லை கான்ட்ராக்டில் வந்து பணம் வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு இந்த மாதிரி இந்த நந்தினி நெய்யை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி அப்பவும் ஒரு இஷ்யூ போச்சு. வருஷம் வருஷம் இந்த லட்டு சார்ந்த இஷ்யூ இந்த கிரகங்களின் கூட்டணி நடக்கும்போது நடந்துட்டு தான் இருக்குது.
ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா வருஷத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் மட்டும் பிரச்சனை கொஞ்சம் பெருசாக வெடிச்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
இப்போ இந்த லட்டு பிரச்சனை ஏன் ரொம்ப பெருசாக போய் ரொம்ப வைரலாக இருக்குது அப்படின்னா, இப்போ புதன் வந்து கன்னி ராசியில் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம். அப்போ அந்த புதன் வலுவான புதனாக இப்போ கன்னி ராசியில் இருக்குது, கேது கூட சேர்ந்து. பத்தாவதுக்கு சூரியன் கூட, சூரியனுக்கு பக்கத்தில் எந்த கிரகம் பக்கத்தில் போனாலும் அது வந்து சூரியனின் வெப்பம் தாங்க முடியாமல் அது வந்து பஸ்மமாயிரும். இப்போது இந்த உச்சம் பெற்ற ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெற்ற புதன் சூரியனுக்கு நெருக்கமாக போனதுனால அந்த புதன் அஸ்தங்கமாயிருச்சு. அப்போ அப்படியாப்பட்ட பவர்ஃபுல்லான புதன் அஸ்தங்கமாய் கூட கேது கூட இருக்கிறதுனால இந்த லட்டு சார்ந்த பிரச்சனை இந்த வருஷத்தில் ரொம்ப வைரலாக பேசப்படுது.
இந்த இஷ்யூ வந்து எவ்வளோ நாள் இப்படியே கண்டினியூ ஆகும்? இதுக்கு ஒரு எண்ட் இருக்கா? அந்த தப்பு பண்ணவங்களுக்குலாம் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ இந்த இஷ்யூ எப்போ அப்படின்னா கரெக்டாக இந்த செப்டம்பர் மாதம் கரெக்டாக சூரியன் புதன் இந்த கன்னியாராசிக்குள்ளே வந்தது இந்த இஷ்யூ ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எப்போ வரைக்கும் இந்த இஷ்யூ வந்து ரொம்ப வைரலாக போகும்னா, இந்த முற்போக்கு கூட்டணி, இந்த 3 கிரகங்களின் கூட்டணி எப்போ முறியுமோ அது வரைக்கும் இது வைரலாக போகும். அப்போ அக்டோபர் 20, 2024க்கு அப்புறம் இந்த புதனும் சூரியனும் வந்து துலாம் ராசிக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து இந்த இஷ்யூக்கான முடிவு வந்துடும். ஆனால் ரிசல்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, இப்போ அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியே குரு பகவான் வக்ரமாயிருவார். ஏன்னா குரு அப்படின்னா தான் ஒரு இனிப்பு பதார்த்தம். அப்போது இந்த லட்டுக்கு வந்து காரக கிரகம் குரு, நெய்க்கு காரக கிரகம் புதன். அப்போ இந்த பிரச்சனை இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு வக்ர ஆரம்பம். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரமாக இருக்கிறாரு சுக்கிரன் வீட்டில். சுக்கிரன் தான் இனிப்பு ஸ்வீட்டு. அப்போ அந்த வீட்டில் வக்ரமாக இருக்கிறதுனால அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது, அப்போ பிப்ரவரி 4, 2025ங்கும் போது குரு பகவான் திரும்ப மீண்டும் நேர்கதிக்கு வந்துடுவார். அப்போ வந்து இதுக்கான ரிசல்ட் கிடைச்சிரும். என்னன்னா கேது அப்படிங்கிறது கர்மாவுக்கு உண்டான கிரகம். அப்போ இவங்க சூரியன் கூட சம்மந்தப்படுறதுனால அப்போ அரசே இதில் நேரடியாக தலையிட்டு யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு கடுமையான கர்ம ரீதியான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும்.
அந்த கிரக சேர்க்கையால் திருப்பதியில் அங்கே வந்து பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, அதே மாதிரி இங்கே ஏதாவது உணவு சார்ந்த பிரச்சனை வந்திருக்கணும் இல்லையா?
இப்போ வந்து இந்த கிரகங்களின் கூட்டணி திருப்பதியில் மட்டும் இல்லை, பொதுவாக நாட்டுக்கே கோச்சாரத்தில் இந்த கிரகங்களின் கூட்டணி. அப்போது நாட்டுக்கே இந்த மாதிரி பிரச்சனை வரணும் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக இப்போவே ஏன் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம டிவியில் பார்க்குறோம், பிரியாணி கடையில் நிறைய ரெய்டு, பிரியாணியோட தரம் சரியாக இல்லைன்னு சொல்லி நிறைய கடைக்கு சீல் வைக்கிறாங்க. அடுத்து குக் வித் கோமாளியில் வந்து மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் இப்போ சண்டை வந்திருக்கு. இதெல்லாம் ஏன் இப்போ நடக்கணும்? அப்போ இதுவும் எல்லாம் ஃபுட் ரிலேட்டட் இஷ்யூ தானே. அப்போ அதனால் திருப்பதியில் மட்டும் இல்லை, வெளியிலையும் வைரலாக நிறைய போயிட்டுருக்கு. ஃபுட் பாய்சன் நிறைய இப்போ ஆகுது. ஹாஸ்பிட்டல்லே நிறைய ட்ரீட்மெண்ட் எதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சம்மந்தமான பிரச்சனை, நிறைய விஷம் குடித்தவங்க, தற்கொலை பண்ணிட்டவங்க, சூசைடு, ஃபுட்டு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ ப்ராப்ளமாக தான் போயிட்டுருக்கு. அது சம்மந்தமாக தான் நிறைய நியூஸில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த பிரச்சனைக்கும் கிரக சேர்க்கைக்கும் வந்து சம்மந்தம் இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ வந்து இதனால இந்த சாதாரண மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா?
இப்போது இந்த கிரக சேர்க்கை சூரியன், புதன், கேது வந்து கன்னி ராசியில் சேர்ந்துருக்கு. அப்போ இது மக்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்த தாக்கம் யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா கன்னி ராசியிலேயே இந்த கிரக சேர்க்கை வருது. அப்போது கன்னியா ராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும் மீன ராசிக்காரங்களுக்கும் இதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ கன்னி ராசிக்காரங்க ராசிக்குள்ளேயே இந்த கேது இருக்குது, கூட வந்து சூரியன் புதன் இருக்குது. அப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இது சம்பந்தமான பிரச்சனை வரும். அடுத்து மீன ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்தில் இந்த கிரகங்களின் சேர்க்கை நடைபெறுது. அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை நடைபெறுது. அப்போது கன்னி, கடகம், மீனம் இந்த 3 ராசிக்காரங்க பிரச்சனையை வந்து சந்திக்கவிருக்கிறாங்க. அவங்க வந்து ஃபுட்டு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ உணவு மற்றும் கர்ம ரீதியான செயல்களில் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். அப்போது அவங்க இந்த 3 ராசிக்காரங்க சாமானிய மக்களில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கர்மாவை பலப்படுத்தும் செயலில் ஈடுபட்டு அவங்க வந்து வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ இந்த கேது வந்து என்ன பண்ணுன்னா கர்ம ரீதியான தண்டனையை கொடுத்துரும். அப்போது என்ன தண்டனை தரலான்னா அதிகபட்சம் மரண தண்டனை கிடைக்கலாம். மாரகத்துக்கு நிகரான கண்டம் உள்ள காலகட்டம் இது. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம கர்மாவை பலப்படுத்திக்க கூடாது.
ஓகே. இந்த கர்மா பாதிப்புலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு, பரிகாரம் ஏதாவது இருக்கா ஐயா?
ஓகே, இப்போ இதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, கேதுனாலே ஆன்மீகம். அடுத்து இந்த புதன் சூரியன் அப்படின்னா நேர்மை. அப்போ இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கணும்னா நேர்மையாக உண்மையாக பொய் சொல்லாமல் யாரையும் ஏமாற்றாமல் இருக்கணும். ஆன்மீகம் சார்ந்த வழிபாடு போகணும், இறை சிந்தனையை தேடணும், அது சார்ந்த விஷயங்களில் போகணும். ஏமாத்தாமல் உண்மையாக இருந்து யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யாமல் கர்ம ரீதியான செயல்களில் ஈடுபடாமல் இந்த போதைக்கு அடிமையாகிறது, தவறான வழியில் போகிறது, இறைவனின் சட்டத்திட்டங்களுக்கு உட்படாமல் நாம் மாற்றாக நடந்தால் அதுக்குண்டான தண்டனை கிடைக்கும். அப்போ வழிபாடு பரிகாரம்னு பார்த்தா நம்ம தப்பு பண்ணாமல் இருக்கிறது தான் வழிபாடும் பரிகாரமுமே.
ஓகே. இந்த திருப்பதி இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா, மேபி அரசியல் ரீதியா ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு தண்டனை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ அரசியல் ரீதியாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இப்போ ஆல்ரெடி ஆய்வுகள் எடுத்து டெஸ்ட்டுக்கெல்லாம் போய் ரிசல்ட்டே வந்துருச்சு. என்ன அப்படின்னா இது ட்ரூ தான், உண்மை தான், இதில் வந்து கொழுப்பு கடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரிசல்ட்டே வந்துருச்சு. இனி அடுத்து வந்து மறுபடியும் கவர்மெண்ட்டில் மேல்முறையீடாக மினிஸ்ட்ரியிலேயே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அடுத்து FSSAIல ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. அப்போ அதுலேயும் வந்து ரிசல்ட் இந்த மாதிரி தான் வரப்போகுது. என்னன்னா சூரியன் கேது இணைவு. அப்போ சூரியன் அப்படின்னா வெளிச்சம் போட்டுரும், கேது அப்படின்னா கேவலம், கேது அப்படின்னா தண்டனை. அப்போ இதுக்கான தண்டனை எப்படி இருக்கும் அப்படின்னா அரசாங்கத்திலேருந்து நேரடியான தண்டனை, அதுவும் மிக கடுமையான தண்டனையாக தான் இதில் தப்பு பண்ணவங்களுக்கு கிடைக்க போகுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த விலங்கு கொழுப்ப கலந்த பிரசாதத்த வந்து மக்கள் வந்து தெரியாத்தனமா சாப்பிட்டுட்டாங்க. இப்ப அதனால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, விளைவு ஏதாவது வருமா?
இப்போ வந்து சாதாரணமாக ஃபுட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இன்க்ரீடியன்ட் தப்பாக போயிட்டாலே மக்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகுது, நிறைய நம்ம பார்க்குறோம்.
பல்லி விழுந்த சாப்பாடை சாப்பிட்டு குழந்தைங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கே ஃபுட் பாய்சன் ஆகி மக்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க, குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் வர்றாங்க. இப்போ இது வந்து வருஷக்கணக்கில் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். அப்போ வந்து எத்தனையோ பக்தர்கள், எத்தனையோ கோடி, எத்தனையோ லட்சம் பக்தர்கள் வந்து இதை சாப்பிட்ருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் வந்து லட்டு சாப்பிட்டு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யாரும் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகலை. என்ன அப்படின்னா அது வந்து இறைவன் செயல். அப்போ இறை செயல், இறை சிந்தனை அங்கே இருக்குது. என்னன்னா அந்த மலை மேலே வந்து பெருமாள் அனுகிரகம் மட்டும் இல்லை, அந்த பெருமாளுக்கு கீழே பெருமாளோட பாதத்தில் யார் இருக்காங்கன்னா கொங்கண சித்தர் இருக்கிறார். அப்போ அந்த கொங்கண சித்தர் யாருக்கு, எதுக்கு, எந்த கிரகத்துக்கு காரக கிரகம் அப்படின்னா உணவு சந்திரன். சந்திரன் ஸ்தலம் தான் திருப்பதி. எல்லாம் வந்து புதன் ஸ்தலம்னு நினச்சிட்டு இருக்கோம், அது வந்து சந்திரன் ஸ்தலம். சந்திரன் அப்படின்னா உணவு. அங்கே வந்து கொங்கண சித்தர் இருக்கிறார். அப்போ அவருடைய அந்த சித்தர் ஜீவசமாதி மேலே தான் பெருமாள் இருக்கிறார். அப்போ இந்த சித்தர் அனுகிரகமும் அந்த பெருமாள் அனுகிரகம் இருக்கிற இடத்துல இந்த லட்டு தயாரிச்சுனா அதில் தவறே இருந்தாலும் அதில் தப்பான விஷயம் கலந்திருந்தாலும் பக்தர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இனிமேலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா அதில் வந்து இறை சிந்தனை கலந்திருந்த பொருள் தான் அந்த லட்டு. அப்போ அதனால் அந்த பகவானின் அனுகிரகத்தினால யாருக்கும் எதுவும் நடக்காது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனால் செய்யப்பட்ட ஒரு காரியமாக இருக்குது, தவறாக தெரிஞ்சிருச்சு. இதனால அந்த தனிப்பட்ட நபருக்கு எந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா?
ஓகே, இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருந்திருக்கும். ஏன்னா புதன் அப்படின்னா ஒரு தனி மனிதன் இல்லை, ஒரு கூட்டம் தான். இருப்பினும் இதுக்கு முக்கியமாக ஒரு நபர் காரணமாக இருந்திருப்பாங்க இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக. அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு வரும் அப்படின்னா, இப்போது பெருமாள் ஸ்ரீ மகாவிஷ்ணு வந்து யார் அப்படின்னா காத்தல் தொழிலை செய்து கொண்டிருக்கிறவர். அவர் கையில் என்ன வச்சுருப்பார்? சக்கரம் வச்சுருப்பார். அப்போ அந்த சக்கர ஆயுதம் தான் வந்து மக்களை காக்கிறதுக்கும் இந்த உலகத்தை காக்கிறதுக்கும் பயன்படுது. அப்போ அந்த சக்கரத்தை வச்சு என்ன பண்ணுவார்னா, யார் தப்பு பண்ணாரோ அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பார். அப்போ எந்த மாதிரியான தண்டனை ஏற்படும் அப்படின்னா, எப்படி வந்து சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இந்த வந்து பெருமாள் சார்ந்த விஷயத்தில் நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, வம்சத்தை மட்டும் அழிக்காமல் பேரையும் சேர்த்து, இப்போ சிவன் சார்ந்த விஷயத்தில் தப்பு பண்ணால் குலம் மட்டும்தான் நாசமாகும், பேர் ரிப்பேர் ஆகாது. ஆனால் பெருமாள் சார்ந்த விஷயத்தில் தப்பு பண்ணால் குலநாசம் மட்டும் இல்லாமல் பேரும் மொத்தம் ரிப்பேர் ஆகி மொத்த சாப்டரே க்ளோஸ் ஆகி இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாதபடி பேரை மொத்தமாக டேமேஜ் பண்ணி இந்த உலகம் முழுவதுமே அவங்கள வந்து ஒரு ஜீரோ லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுருவார் இந்த காத்தல் தொழிலை செய்யக்கூடிய மகாவிஷ்ணு. அவர்கிட்ட இருக்கிற இந்த சக்கராயுதத்தினால மிக பெரும் மாபெரும் பேரழிவு வந்து அவங்களுக்கும் அவங்க சார்ந்த அவங்க குடும்பங்களுக்கும் அவங்க யார் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ கூட இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. அது வந்து ரொம்ப சீக்கிரமாக இந்த 2025க்குள்ளேயே நடந்துடும். 2025 ஸ்டார்டிங்குள்ளேயே நம்ம வந்து ரிசல்ட்டை பார்த்துருவோம்.